Bjp யில் உள்ள மாவட்ட அல்லது ஒன்றிய லெவல் பொறுப்பாளர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக வந்து கட்சி மூலமாக தகவல் போய் இடி வந்து அவங்களுக்காக வேலை செய்து பார்த்துங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு இப்போ சேலத்தில். ரெண்டு வயதானவர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அவங்கள்ட்ட கொஞ்சம் நிலம் இருக்குது பார்த்துங்க. அந்த நிலத்தை வந்து பிஜேபிக்கார் வந்து மிரட்டி கேட்டுட்டு இருக்காரு. கொலை மிரட்டல் விட்டு அந்த நிலத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க தர முடியாதுன்னு ஒரு புடிவாதமாக இருக்காங்க. பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நிலம் கேட்டிருக்காங்க. அவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காரு, அதாவது படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அது சந்தேக படுகொலையாக அப்படியே இருக்குது அந்த படுகொலை. இந்த ரெண்டு விவசாயி இருக்காங்கல்ல வயதானவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபா பணம் வருது, அரசு தரும்ல, இந்த பணம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை வச்சியும் அப்புறம் சொசைட்டியில் தர அரிசி இந்த மாதிரியான பொருட்களை வச்சியும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு அவங்க தான் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த வீடியோவில். இந்த மாதிரியான சூழலில் இருக்கவங்களுக்கு வந்து இடி வந்து நோட்டீஸ் அனுப்புது. இது எந்த விதத்தை நியாயம்? ஆ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இடி நோட்டீஸ் அனுப்புது. அனுப்புறது பிரச்சனை இல்லை, அவங்க சாதி பெயரை குறிப்பிடுது. அந்த நோட்டீஸில் அட்ரஸ் போடுவாங்கல்ல, அதில் வந்து அவங்க பேருக்கு அடுத்து அவங்க சாதி பேரை குறிப்பி இதுக்கு அந்த Bjp மெம்பர்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆகலையா? அதில் இடியை வந்து இங்கே இருக்க எதிர்கட்சிக்கு எதிராக எவ்வளோ Bjp பயன்படுத்துதுங்கிறது வேறு பிரச்சனை, அது வேறு பிரச்சனை, அது தெரியும் மக்களுக்கு, அது மக்கள் பார்த்துப்பாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு எதிராகவே பயன்படுத்துகிறாங்க பார்த்துங்க. பாஜகவோட மெம்பருக்கு வந்து ஏதாவது பாதகமாக ஆணுச்சுன்னா அவங்க யாராக இருந்தாலும் இடியை வச்சு மிரட்டுவாங்க. அதுக்கு இது ஒரு உதாரணம் தான் இந்த பிரச்சனை. விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து முக்குவானுங்களே அவனுங்க எங்கேன்னு காணும் இந்த பிரச்சனையில். ஏன் முக்குவீங்களே வந்து விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே நீங்கள் போயிருக்கீங்க? ஆ வாங்க. இது ஒரு வேளை திமுகவோட அரசு இயந்திரம் இதை செய்யுதுன்னு வச்சிங்களா, ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ ஒரு விவசாயிகளுக்கு செய்யக்கூடாது, ஆனால் ஒரு வேளை செய்யுதுன்னு வச்சுக்கிங்களா, ஆனால் இத்தனை வந்து முக்கியிருப்பானுங்க. நாம் தமிழர் கட்சி சாட்டை மாமா இருக்கால, ஒரு நாற்பது வீடியோ போட்டிருப்பான் கண்டிப்பாக. இது வரையும் ஆளை காணும் பார்த்துங்க. இந்த விஷயத்தில் வாயை திறக்க மாட்டானுங்க. பிஜேபின்னாலே வாயை திறக்க மாட்டானுங்க பார்த்துங்க. ஈடி எங்கேயாவது போய் திமுக காரன் வீட்டில் ரைடு போயிட்டுன்னு வச்சிங்களா, அடுத்த செகண்டை நாற்பது வீடியோ போடுவான் பார்த்துங்க. சரி, இந்த நாம் தமிழ் கும்பலை விடுங்க. அடுத்து நம்ம கிருஷ்ணசாமி ஐயா இருக்கார்ல, ஏன்னா அவரோட சமூகம் தான் பார்த்துங்க. அதாவது அவங்க வந்து எந்த சமூகம்னா தேவேந்திர குல வேளாளர் தான் பார்த்துங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் அவங்க. அவர் கரெக்டாக அந்த ஐயா வந்து அந்த வீடியோவில் பேட்டியில் சொல்கிறாரு கரெக்டாக. இன்ன வரையும் கிருஷ்ணசாமி ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அந்த சமூகத்தோட பாதுகாவலராக இருக்காரு. எங்கே போனார் என்னன்னு தெரியல. Bjp கூட்டணியில் வேற இருக்காரு. வாய் திறந்து பேசுவாரா என்னன்னு எனக்கு தெரியல. டெல்லி காவல்துறை வந்து அமித்ஷா கையில் இருக்குது, லீகலாக அமித்ஷா கையில் தான் இருக்குது. அதை வந்து அவர் வச்சுக்கிட்டு ஏவி விட்டு சிஏஏவுக்கு எதிராக போராடுற மாணவர்களை பூந்து அடித்தது, அப்புறம் அந்த மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டத்தை படாத பாடு படுத்துனது அவங்கள போட்டு, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம் அவர் வந்து கையில் வச்சுக்கிட்டு ஏவி விட்றாருன்னு அப்படி சொல்லுவோம். அது லீகலாக இருக்குது அவர் கையில், ஓகேங்களா? அதை நமக்கு தெளிவாக சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து லீகல் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து இடி வந்து பாஜகவுக்காக வேலை செய்ய தான் இருக்குது. அது அரசியல்வாதிக்கு எதிராக வேலை செஞ்ச பிரச்சனை இல்லை. இப்போ பாஜகவுக்கு எதிரானது திமுக, திமுகவுக்கு எதிராக வேலை செஞ்சால் பிரச்சனை கிடையாது. அது ஒரு விதத்தில் சமாளிச்சிருவாங்க பார்த்துங்க. அவங்க மக்களும் அதை புரிஞ்சுப்பாங்க.